இன்றைக்கு காலையில் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியராக நான் பொறுப்பேற்று கொண்டிருக்கிறேன் இந்த சிறந்த மாவட்டத்துடைய மக்கள் பணி பண்ணுறதுக்காக மிக ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறேன் மற்றும் தமிழ்நாடு அரசாங்க அரசு மூலமாக இருக்கிற அனைத்து திட்டங்களும் சேவைகளை வந்து மக்கள் நடுவில் கொண்டு போகிறதுக்கு எல்லா முழு முயற்சி வந்து எடுக்கப் போகிறோம் இது இல்லாமல் நம்ம மாவட்டத்துக்கும் மற்றும் நம்ம மாநகரத்துக்கும் தேவை இருக்கிற அனைத்து சிறப்பு திட்டங்கள் வளர்ச்சி பணிகளை வந்து முழுமையாக அனைத்து துறைகளோடு இணைந்து கொண்டு வரதுக்குண்டான எல்லா முயற்சி வந்து எடுக்கப்படும் மற்றும் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை வந்து தனி கவனம் கொடுத்துட்டு அந்தந்த துறை அலுவலர்களோடு இணைந்து அது கொண்டு நல்லபடியாக ஒரு தீர்வு கொண்டு வரதுக்குண்டான எல்லா முயற்சி வந்து எடுக்கப்படும் மற்றும் நம்ம கோவை மாவட்டம் வந்து சேர்ந்த மாவட்டம் நிறைய சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ் என்ஜிஓஸ் நிறுவனங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் உள்ளன அந்த அனைத்து ஆர்கனைசேஷன்ஸ் என்ஜிஓஸோட இணைந்து அவங்களுடைய ஒரு கொலாபரேட்டிவ் அப்ரோச்சை வந்து கொண்டு வந்து நம்ம மாவட்டத்துக்கு இருக்கிற அனைத்து ஒரு திட்டங்களும் சரி சேவைகளை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் நம்ம எடுக்கப்படும் எல்லாருடைய முழு ஒத்துழைப்பை வந்து எதிர்பார்க்குறேன் நன்றி தேங்க்யூ அதுக்குண்டான துறை அதிகாரிகளோட நான் வந்து விவாதித்து என்னென்ன நடவடிக்கை வந்து எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு எடுக்கப்படும் ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு மூலமாக அதுக்குண்டான காவல்துறையோடு இணைந்து சிறப்பு முயற்சிகள் எடுத்து வருகிறது வருகிறது அது வந்து முழுமையாக வந்து இன்னும் சிறந்தப்படுத்திட்டு அதுக்குண்டான முழு நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் தேங்க்யூ வாய்ஸ்